ஹலோங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த இடத்த நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. மொரைன் வியூக்கு வந்திருக்கோம். சரி grill போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப்டர்நூன் தான், வீட்டிலேருந்து ஒரு 12க்கு தான் கிளம்புனோம். சரி அப்படியே இப்போ grill போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் மட்டும் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். சரி கொஞ்சம் ஃபிஷிங்லாம் பண்ணிவிட்டு அந்த ஃபிஷிங்க்கு லைசன்ஸ் வாங்கி அந்த ஃபிஷிங் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வாங்கி இந்த வருஷம் முடிய போகிற போகுது. அப்புறம் வின்டர் ஸ்டார்ட் ஆயிரும், போக முடியாது இல்லையா? ஸோ வந்து யூஸ் பண்ணி ஆகணும்னு சிவாவை கம்பல்சரி இழுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு அப்படியே சாப்பிட்டுட்டு ரசம் அண்ட் சாப்பாடெல்லாம் பண்ணி வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன். கிரில் மட்டும் இங்கே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிரில் போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃபிஷிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி அப்படியே கிரில் போட ஸ்டார்ட் பண்ணலாம். சரி போடலாமா?
ஆ போடலாம் போடலாம்.
சிக்கன் எடுத்துட்டு வரீங்களா? சிக்கன் அனுப்புகிறேன்.
ஐயோ, சிக்கன் ப்ரான் வீட்டில் இருக்கு போலயே.
மறந்துட்டீங்களா?
ஆமாம், சரி நான் வேணா போய் எடுத்துகிட்டு வர்றேன்.
மண்டை மேலே இருக்க கொண்டைய மறந்துட்டோன்ற மாதிரி கடைசியில் சிக்கன் எடுத்துட்டு வரலையா? இங்கேருந்து இந்த 20 மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணி
இல்லை, போயிட்டு வந்துடலாம் போயிட்டு வந்துடலாம். சரி நீங்கள் அப்போதைக்கு வேணா ரச சாதம் வேணால் சாப்பிட்டுட்ருங்க.
போக ஒரு 20 மினிட்ஸ், வர ஒரு 20 மினிட்ஸ். ஓ
சரி ஓகே, போயிட்டு வந்துடுறேன் போயிட்டு வந்துடுறேன். ம்.
ஹலோங்க, இந்த வீடியோ எடுத்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். டைமே கிடைக்கல. அதுக்கப்புறம் நிறைய வீடியோ கூட ஷார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணியாச்சு. பட் இதுக்கான டைம் வந்து கிடைக்கவே இல்லைங்க. இப்போ தான் கிடச்சிருக்கு. சரி எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக போட்டு விட்டுறலாமேன்னு சொல்லிட்டு தான். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் கிரில் போடலான்னு பிளான் பண்ணி தான் வந்து போயிருந்தோங்க.
கண்ணாடியா? இல்லை, ஆன் பண்ணுங்க.
அதை ஆன் பண்ணுங்க.
ம். அதை அழுத்தணும் சொல்லி.
சாப்பிட்றேன்.
ம். ஆமாம், ஆறு சிக்கன்.
இதுக்குள்ளே போய் நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்னு. ஃபிஷ்ஷிங் வந்து இந்த சைடு பண்ணலாமா என்னன்னு தெரியல. பிளேஸ் இருக்கான்னு பார்க்குறேன். இல்லைன்னா அந்த சைடு போய் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வெதர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு நான் வந்ததே இல்லை. அங்கே ஷெல்டருக்கு வருவோம், கிரில்லோ இல்லை பாட்லக்கோ பண்ணிட்டு அப்படியே வந்து போயிடுவோம். இந்த சைடு வரமாட்டோம் மோஸ்ட்லி. ஓ இந்த பக்கமும் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ, இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, ஓ ஓகே, போட்டிங் வந்திருக்காங்க. சகதியாக இருக்குது. இங்கே வந்து ஃபிஷிங் பண்ண முடியாது. ஓகே.
ஸோ கிரில் பார்த்தீங்க அப்படின்னா குவிக்காகவே முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃபிஷிங் போகலான்னு சொல்லிட்டு ரீசன்ட் டேஸாக என்னன்னு தெரியல, எனக்கு ஃபிஷிங் ரொம்ப பிடிச்சிருச்சு. அது அதாவது பிடிக்கிறோமோ இல்லையோ நம்மளுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும் அந்த மாதிரி தான். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஒரு ஃபிஷ்ஷு கூட பிடிக்க முடியல. இவரை பாருங்களேன் எவ்வளோ ஃபிஷ் எடுத்துகிட்டு போகிறாருன்னு. நம்ம ஊரில் அப்படியே தூண்டில் பிடிச்சி எடுத்துகிட்டு போகும் போல பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தார். சிவா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்மளும் இந்த மாதிரி ஃபிஷ்ஷை பிடிக்கணும் ஓகேவா அப்படின்னுட்டு.
சிக்கன் ரெடி, சுட சுட தந்தூரி சிக்கன் சாப்பிட்டுட்டு ஃபிஷ் தந்தூரி போட்டுடலாம். ஃபிஷ் பிடிச்சி இப்போ ஒருத்தர் பிடிச்சிட்டு போனார் பாருங்க, எவ்வளோ ஃபிஷ்ஷுன்னு பாருங்க. சிக்கன் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் ரெடி, சீக்கிரமே ரெடி ஆயிடுது. முன்னெல்லாம் ஆமாம், முன்னாடிலாம் அந்த சார்கோல் போட்டு அதை ஊதி தள்ளுறதுக்குள்ளே விடிஞ்சிருது.
கேஸ்னால.
இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுது. சிக்கனை மறந்துட்டு வந்து அதுக்கப்புறம் ரெடி பண்ணோம். இங்க பாருப்பா, ரெடி ஆயிடுச்சுப்பா சிக்கன்.
அது
அது ப்ரான், உனக்கு பிடிக்குமே ப்ரான்.
பிரான்.
வா.
சிக்கனுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ மொத்தமே இவ்வளோதான் இருந்தது ஒரே பேட்சில். அப்புறமா ரெண்டாவது பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரான் போட்டு முடிச்சுட்டு இது வந்து காயட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போகலான்ட்டு ஃபிஷிங் போகலான்னு சொல்லிட்டு பத்த எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். இவனுங்க 3 பேரும் இந்த பேக்கை தூக்கிட்டு எதுக்கு அலையிறானுங்கன்னு தெரியல. இந்த பேக்குக்குள்ளே நிறைய டாய்ஸ் வச்சுருக்காங்களாம். ஸோ அதை வச்சு விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எந்த டே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பக்கெட்டை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு இது ஃபுல்லாக பிடிச்சி வந்துடலாம். என்னப்பா மீனு தான், எதுக்கு சிரிக்கிற?
என்ன அது பிடிக்க போற? சரி நட பாப்போம்.
இதுக்காகவே உனக்கு பிடிச்சு காட்டுறேன் வாங்க. இதுக்காகவே உனக்கு நீ ஃபர்ஸ்ட் நீங்க போடுறதுல மாட்டுதா இல்ல நான் போடுறதுல மாட்டுதான்னு பார்க்கலாமா? வாங்க. சிவா.
ஸோ கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீன் பிடிக்கிறதுக்கே நாக்கு மூக்கெல்லாம் தள்ளி போச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 மீன் தான் பிடிக்கணும், அதுக்கு மேலே பிடிக்கக்கூடாதுன்னு போர்டு வேறு. நம்ம ஒரு மீனுக்கே எங்கள் நாக்கு தள்ளுது, எப்படி 3 மீன் பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு என்னோட ஃபேமிலி அந்த மாதிரி தான். ஸோ கேட்டதுக்காக நான் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய குடும்பத்தில் பிறந்தேன். ஸோ எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. பட் என்னென்னா எங்களை வந்து அந்த அளவுக்கு விவசாயம்லாம் அதாவது தோட்டத்து வேலைன்னா கூட எங்களெல்லாம் பார்க்க கூட விட மாட்டாங்க. நாங்கள் பட்ட கஷ்டம் மாதிரி நீ படக்கூடாது, நீங்கள் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அக்கா ஒரு அண்ணா, அப்புறமா நான்.
ஸோ நாங்கள் 3 பேருமே அப்படி தான் இருந்தோம். பட் வேலை எங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மா அவ்வளோ வேலை பார்ப்பாங்க, காட்டு வேலை. பட் என்னை வந்து பார்க்க விட மாட்டாங்க. ஆனால் அது என்னமோ தெரியல, நம்ம போய் களை வெட்டுறதுக்கு அந்த கொத்தோ மம்முட்டியோ எடுத்தோன்னா நம்மளுக்கு அந்த குறுக்கெல்லாம் வணங்க மாட்டேங்குது. பட் எங்கள் அம்மா அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே கூட இருக்கலாம். இன்னுமே அவங்கள ஒரு நாள் வீட்டில் உட்காருங்க அப்படின்னா கூட உட்கார மாட்டாங்க. அந்த ஒரு நாள் உட்காந்துட்டாங்க அப்படின்னா போர் அடிக்குதுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. பட் நம்மளுக்கு இப்போ இந்த ஏஜ்லயே எப்படா டைம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எவ்வளோதான் நம்ம வேலைக்கு போனாலும் பட் நம்மளால பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டேயில கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தாங்க தோணுது. ஸோ எங்கள் அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாவை நினச்சிப்பேன். ஸோ அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதுக்கு மத்தியில் இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். ஸோ சும்மா இதெல்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை பற்றின வீடியோ போடுறேங்க. ஸோ நாங்கள் அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பிட்டோம். ஒரு ஃபிஷ்ஷு கூட மாட்டலை, ஒன்றே ஒன்று தான் மாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.